அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். தேவேந்திர குல வேளாள பொதுமக்கள், தற்போதைய சூழல்ல நீங்க அனைவருமே அமைதி காக்கணும், பொறுமையாக இருக்கணும். நாம எந்த விதமான எதிர்வினை செய்தாலும் சட்டத்திற்கு உட்பட்டு நியாயத்தோட நம்முடைய எதிர்வினையை ஆற்றணும். மாறாக நாம் ஆத்திரப்பட்டு கோவப்பட்டு பதிலுக்கு பதில் நாமளும் இழுத்தும் பழித்தும் பேசுவதனாலும் எழுதுவதனாலும் யாருக்கும் எந்த விதமான நன்மை ஏற்பட போவதில்லை. அதை நம்ம மனசுல முதல்ல வச்சுக்கணும். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சகுனி மாமா பஸ் ஸ்டாண்டு சாட்டை துரைமுருகன் அவர்கள் கொளுத்தி போட்ட பிறகு இப்போ இன்னைக்கு ஆப்பநாடு மறவர் சங்கம் என்ற அந்த சாதி சங்கத்தினர், அதே மாதிரி ஃபார்வர்ட் பிளாக் என்ற அந்த அரசியல் அமைப்பு, இந்த இரண்டு அமைப்புகளுமே இப்போ தென் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் செந்தில் மல்லர் அவர்களை கண்டித்து அவரை கைது செய்து சிறையில் அடைக்கணும்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுவதை நம்ம பார்க்க முடிந்தது. என்னதான் அவர்கள் சரி அவர்களுடைய ஒரு நியாயமான ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படின்னு நாம எடுத்துக்கொண்டாலும் கூட, ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த சாதி சண்டை பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சதே இந்த மறவர் சாதி சங்கங்களும், குறிப்பாக ஆப்பநாடு மறவர் சங்கம் தான். அவங்க ஆரம்பிச்சு வச்ச அந்த பிரச்சனைக்கு அதை கேட்டு எதிர்த்து பேசிய போது செந்தில் மல்லர் அவர்கள் பேசியதற்கான எதிர்வினையாக இந்த ஆர்ப்பாட்டத்தை பண்றாங்க. ஆனா இப்ப கூட என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களை அறியாமலேயே அவர்கள் யார் என்று அவர்களே நிரூபித்திருக்கிறார்கள். இதுல என்ன இப்ப ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, நீங்க பொறுமை காக்கணும், நீங்க பொறுமை காக்கணும், அமைதி காக்கணும், அமைதியாக உங்க உங்க வேலைகளை நம்ம பார்க்கணும். அதே நேரத்துல பாதுகாப்பாகவும் கவனமாகவும் இருக்கணும். இப்ப என்ன அப்படின்னா, மறவர் சாதியில அறிவார்ந்த மறவர்கள் அமைதியாக இருக்கும் வேளையில இந்த அறிவிழுந்த அறிவிலிகள், அதாவது சாதி சங்க சாதி வெறியர்கள் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துல சரி தவறு செய்தவரை நீங்க சட்டத்தின் அடிப்படையில கைது செய்து தண்டனை கொடுக்கணும், சிறையில் அடைக்கணும்னு சொல்லுவது நியாயம். அதை விடுத்துட்டு ஆப்பநாடு மறவர் சங்கத்துல ஐம்பது கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்குன்றான் ஒருத்தன்.
அந்த ஐம்பது கோடி ரூபா சொத்துல பத்து கோடி ரூபா நாங்க நிதி ஒதுக்கீடு பண்ணோம்னா அவ்வளவுதான், இங்க யாருமே நடமாட முடியாதுன்றான். இப்ப இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, வரலாற்று காலம் தொட்டு இப்ப வரைக்கும் இவங்க மாறவே இல்லை. கூலிக்கு கொலை பண்ணுகிற கும்பல்ங்கிறது தெளிவா தெரியுது. அதை தான் நான் புரிஞ்சுக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னேன், அறிவார்ந்த மறவர்கள் அமைதியாக இருக்கிறாங்க. இந்த பிரச்சனையை சுமூகமாக பேசி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பெருந்தலைகள், பெரிய அரசியல் கட்சிகள், நடுநிலைவாதிகள், என்ன பெரிய அரசியல் கட்சிகள் யாரும் இதுக்கு கருத்து தெரிவிக்காததற்கு காரணம் இதுதான். இது இரு சமூக குழுக்களுக்கான பிரச்சனை பெரிதாக வளர்ந்துவிடக் கூடாது என்பதற்காகவும் அதை அமைதியாக பேசி முடிக்கணுங்கிறதுக்காகவும் அமைதி காக்கிறாங்க. ஆனால் சாதி வெறி கும்பல்கள் நடத்தக்கூடிய இந்த சாதி அமைப்புகள் ஐம்பது கோடி ரூபா சொத்து இருப்பதாகவும் அதுல பத்து கோடி ரூபா நிதி ஒதுக்கீடு செய்து உங்களை எல்லாம் வெட்டு கொன்னுடுவோம்னு சொல்றான்னா, அப்ப வரலாற்று காலம் தொட்டு இன்று வரையும் கூலிக்கு கொலை செய்யக்கூடிய ஒரு கும்பல், ஒரு கூட்டம் தானே தெரியுது. அன்னைக்கு வடுக பேரரசுக்கு நாயக்கர்களுக்கும் இதே வேலையை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இப்ப சொந்த சாதிக்கு நிதி ஒதுக்கீடு செய்து கொலை செய்யக்கூடிய கூட்டம் எவ்வளவு வேதனையாக இருக்கிறது பாருங்க. இப்போ முக்குளத்தூர்ல அண்ணன் திருமாறன்ஜி போன்றவர்கள்லாம் இப்ப நேற்று அவருடைய காணொலியெல்லாம் பார்க்கும்போது உண்மையாவே அவர் மனசுல பட்டதை ரொம்ப வெளிப்படையா தெளிவா அழகா பேசி சமூக இணக்கத்தை ஏற்படக்கூடிய வகையில பேசியிருக்காரு. ஒரு நேரத்துல அவரும் வெட்டுவேன் குத்துவேன்னு பேசின நபர் தான். ஆனால் அண்ணன் திருமாறன் அவர்கள் நம்ம கோயம்புத்தூர் அவினாசி இந்திரன் கோயில் அடிக்கல் நாட்டு விழாக்கெல்லாம் அவர் அழைத்திருந்தோம், வந்து கலந்து கொண்டாரு. நிறைய நம்முடைய சமூக விழாக்கள்ல கலந்துக்கிறாரு. ஒரு சமூக ஓர்மையை பேசக்கூடியவர், ஒற்றுமையை பேசக்கூடியவர். தமிழர்களாக நாம் வந்து சாதி சண்டை போட்டுக்கிட்டு உயர்வு தாழ்வு பேசி எங்க விழுந்து கிடக்கிறோம், இந்த மண்ணுக்கும் மொழிக்கும் தொடர்பில்லாத நபர்கள் நம்மை ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள் என்ற கருத்தை முன் வச்சு ரொம்ப அழகா பேசுறார். அவரே தன்னுடைய வருத்தத்தை செந்தில் மல்லர் இப்படி பேசியிருக்க கூடாது என்று பதிவு செய்கிறார். ரொம்ப நியாயமாக, அறிவுபூர்வமாக, தெளிவாக பேசுகிறார். இதுதான் நான் சொல்றேன், ஒரு அறிவார்ந்த மறவர்கள், அறிவார்ந்த கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்கள், அன்போடு இருக்கக்கூடிய அகமுடையார் சமூகத்தை சார்ந்தவர்கள் நமக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. என்ன நடக்கிறது என்று பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள், சமூக பற்றாளர்கள், நீங்க ஒரு உணர்ச்சி வசப்பட்டு சட்டத்திற்கு புறம்பாக என்ன நீங்க வந்து தப்பா இழிவுபடுத்தக்கூடிய வேலைகளை பண்ணீங்கள, நீங்க எதுவும் பண்ண வேண்டாம். இதற்கு முன்னாடி நம்ம பேசணும், பண்ணா எதிர்வினை ஆற்றணும், ரைட். இப்போ இந்த பிரச்சனையே ஒரு சுமூகமாக ஒரு இணக்கத்தை இரண்டு இனக்குழுக்களுக்கு இடையே ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துல தான் இந்த என்னுடைய பதிவு. இப்ப நான் என்ன சொல்றேன், ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் என்னவாக இருந்துட்டு போட்டோம். ஏன்னா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய வரலாற்றை ஆழ படித்தவர்கள், அவர் வரலாற்றை நன்கு தெரிந்து கொண்டவர்கள், அந்த வரலாற்றுல நிறைய சிக்கல்கள் இருக்கிறது வந்து எல்லாருமே அறிந்ததுதான். அவர் பிறப்பிலிருந்து இறப்பு வரை, அவர் தானமாக கொடுத்த சொத்திலிருந்து, அவர் தாய்ப்பால் குடித்ததிலிருந்து, அவர் ஆலய நுழைவு போராட்டம் என்று சொல்லப்படுகிற நிகழ்வுகளிலிருந்து அத்தனையிலையுமே எண்ணற்ற கேள்விகளும் பதில்களும் வினாக்களும் ஐயங்களும் இருக்கு. அதை நாம இப்ப தெளிவுபடுத்தி அதுல நம்ம ஆராய்ச்சி பட்டம் பெறணும்னு அவசியமும் இல்லை, அது நமக்கு தேவையும் இல்லை. ஐயா முத்துராமலிங்கம் அவர்களே அவர்கள் தெய்வமாக வழிபடுகிறார்கள், வழிபட்டுட்டு போகட்டும். அதுல எவ்வளவு குறை இருந்தா உங்களுக்கு என்ன? அவர்கள் குறையுள்ள கடவுளையே வழிட்டு போ கும்பிட்டுட்டு போட்டுமே, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதனால மள்ளர் என்கிற தேவேந்திர குல வேளாள பெருமக்கள் இதுல தலையிடுவதை நீங்க இதோட நிறுத்திக்கணும். அதான் என்னுடைய ஒரு அன்பான நான் வேண்டுகோளா வைக்கிறேன். அவர் அவர்களுக்கு கடவுளாக இருக்கிறார்கள். என்ன அவங்க என்னவா இருந்துட்டு போட்டோம், குறையுள்ள சாமியை அவர்கள் கும்பிட்டு வழிபடட்டும், உங்களுக்கு என்ன பிரச்சனை? எந்த பிரச்சனையும் நமக்கு கிடையாது. அதனால ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களை இழிவுபடுத்துவதும் அவர்களுடைய, ஏன்னா இப்ப எல்லாம் நிறைய நீங்க வரலாற்று சான்றுகள் ஆதாரங்கள்னு எடுத்து போடுவதை நம்ம பார்க்க முடிகிறது. சட்டமன்ற குறிப்பிலிருந்து அவர் ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் தலைவராக இருந்து அவர் நிதி வசூல் செய்து அவருடைய கையொப்பமிட்ட அந்த விண்ணப்ப அந்த ரசீதெல்லாம் எடுத்து நீங்க போடுறீங்க. இதெல்லாம் இதோட நிறுத்திக்கங்க, அது தேவையில்லை நமக்கு. சரியா? அவர்கள் என்னவாக இருந்துட்டு போட்டோம், அதை பத்தி நமக்கு பிரச்சனை கிடையாது. இங்கே நாம் ஓர்மையை விரும்புகிறோம், ஓர்மையை நாம பேசணும். அதனால செந்தில் மல்லர் அவர்கள் மீது சட்டப்படி போலீசார் வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது சட்டப்படி நீதிமன்றத்திற்கு வரும். அதை அவர் உடைச்சி அதுலேருந்து வெளியில வந்துருவார். அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அறிவார்ந்த மறவர்களும் நமக்கு நிச்சயமாக ஆதரவாக இந்த பிரச்சனையை சுமூகமாக அணுக வேண்டும் என்று தான் நினைப்பாங்க. அதுதான் நம்ம நினைக்கிறோம். ஆனா சில கயவாளிகள், ஏன்னா ரெண்டு பக்கமும் இருக்கிறாங்க, அதனால சில கயவாளிகள் இந்த பிரச்சனையை மையமா வச்சுக்கிட்டு மனசுல வச்சுக்கிட்டு தனியாக போறக்கூடிய தனியாக மாட்டக்கூடிய இளைஞர்கள் மீது அப்பட்டமாக தாக்குவதும் சாதி வெறி கொண்டு கொலையுண்டு விட்டு அதனுடைய ரத்தத்தை குடிப்பதுமா இருக்கக்கூடிய அந்த நிகழ்வை தடுக்கணும். அதுதான் நம்ம சொல்ல வர்றோம். இந்த நிகழ்வு இனிபோதும் சாதி சண்டைகளுக்காக ஒரு உயிர் போவதும் ஒரு ரத்தம் சிந்துவதையும் நாம விரும்பக்கூடாது. அதுல நமக்கு என்ன கிடைக்க போகுது? ஒன்றும் கிடையாது. அதான் அண்ணன் திருமாறன் அவர்கள் தெளிவாக சொல்லுகிறார். அதுல நமக்கு ஒன்றும் கிடைக்க போறதில்லை. அவர் அழகா சொல்றாரு, நீங்க ஏன் இந்த இமானுவேல் சேகரனார் அவர்களை இழிவுபடுத்துறீங்க, அவரை ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் என்ன வேண்டி இருக்கிறது அப்படின்னு தெளிவா சொல்றார். அதே மாதிரி நாமளும் ஐயா முத்துராமலிங்கம் தேவர் அவர்களே, நாம விமர்சனம் பண்வதை, இழிவுபடுத்துவதை, அசிங்கப்படுத்துவதெல்லாம் நிறுத்திடுங்க, இதோட விட்டுருங்க. அவர் என்னவா இருந்துட்டு போட்டோம், அது அவர்களுக்கு அழகாக இருக்கிறது, தெய்வமாக வழிபடுகிறார்கள். நிச்சயம் உனக்கு விருப்பம் இருந்தா ஓர்மையை பேசினீன்னா வழிபடு, பின்பற்று, பாராட்டு, ஃபாலோ பண்ணு, அவ்வளவுதான். இல்லையா நீ உன்னுடைய தலைவர், உன்னுடைய தெய்வம், உன்னுடைய வழிபாடு, உன்னுடைய பண்பாட்டுல நாம நமக்கான விடயங்களை நாம பின்பற்றிக்கிட்டு இருக்கணும், அவ்வளவுதான் விஷயம். இது ரொம்ப முக்கியமான தருணங்க. ரொம்ப அதனால உணர்ச்சி வசப்படாம இரண்டு தரப்புலையும் உறவுகள் மிக கவனமாக இந்த பிரச்சனையை கையாண்டு இதற்கு ஒரு ஓர்மையை நம்ம முற்றுப்புள்ளி வைக்கணும். ஆப்பநாடு மறவர் சங்கத்துல வந்து பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்றோம், நாங்க இவர்களை தலையை எடுத்துட்டு வருவோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒருபோதும் ஏற்க முடியாது. என்ன அப்ப இவர்களெல்லாம் கொலைவெறி பிடித்து திரிகின்ற ஒரு ஒரு ஓநாய் கூட்டமாக தான் நமக்கு தெரியுது. ஏன்னா அந்த நபர்களை மட்டும்தான் நான் சொல்றேன். அதனால இவர்களிடத்துல நாம வந்து இந்த ஓநாய்கள் அப்படி கூக்குரல் இடுவதனால வந்து நாம வந்து இந்த சிங்கங்கள் என்னைக்குமே பயப்பட போறதில்லை, பயந்து விட போவதில்லை. என்ன நமக்கு தேவேந்திர குல வேளாள சொந்தங்களுக்கு மானமே உயிர். என்ன அப்படி மானமிழந்த உயிர் எங்களுடைய மயிருக்கு சமம் என்று நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது வரலாற்று காலம் தொட்டு இது நடந்த சம்பவங்கள் அவர்களுக்கும் தெரியும். அதனால இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் நாம பயப்படாம நம்ம வேலைகளை நம்ம பார்ப்போம், கவனமாக இருங்க. உண்மையிலேயே ஆப்பநாடு மறவர் சங்கம் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய ஒரு சங்கம். ஒரு சாதி வெறியை கிளப்பி விட்டு ரத்தத்தை குடிக்கின்ற ஓநாய்களின் அடைக்கலமாக இருக்கிறது இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம். ரொம்ப அப்பட்டமாக பொதுவெளியில இரண்டு தலைக்கு நாங்க பத்து கோடி ரூபா செலவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபரை கைது பண்ணக்கூடிய வேலையை, அவர் மேல வழக்கு செய்யக்கூடிய வேலைகளை நம்ம பார்க்கணும். சட்டத்தின்பால் என்ன செய்யணுமோ அதை தான் செய்யணும். ஏன்னா ஒரு தலைவரை நீங்க எழுது இழிவுபடுத்தி எழுதுவதும் பேசுவதையும் விட்டுட்டு இந்த இரத்த சாதி வெறி பிடித்த மிருகங்கள் மீது காவல் நிலையத்துல அந்த காணொலியை வச்சு நீங்க புகார் கொடுத்து அதை கைது நடவடிக்கை எடுக்க சொல்லி நீங்க முயற்சி பண்ணணும். அதை தான் நம்ம பண்ணணும். மற்றபடி அந்த ஏன்னா அந்த சமூகத்துல நல்ல மனிதர்கள், நல்ல நண்பர்கள், அன்பு பாராட்டி நட்பு பாராட்டி ஓர்மையை பேசக்கூடிய உறவுகள் இருக்கிறார்கள். அது அவர்கள் மீது அவர்களும் வருத்தப்படக்கூடிய அளவுக்கு நாம நடந்துக்க கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோளை நான் வைக்கிறேன். அதனால இந்த பிரச்சனையை சுமூகமா வெகு விரைவில் நாம முடிச்சுட்டு தமிழர் குடிகளுக்குடைய ஒரு ஓர்மையை பேசி ஒரு ஒற்றுமையான ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும் என்று தான் அதனுடைய ஒரு நோக்கமாகத்தான் அந்த பதிவு இருக்குது. அதனால தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்கள் அமைதியாக சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை, எதிர் நடவடிக்கைகளை நீங்க கையாளுங்க. மாற்றாக எந்த தலைவரையும் இழிவுபடுத்தி எழுதுவதையும் பேசுவதையும் நாம நிறுத்திட்டு கடந்து செல்வோம் என இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.